ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளூர். வெள்ளூர்னாலே மிகவும் புகழ்பெற்ற வெள்ளூர் கோட்டை. அங்கே இருக்கிற கோட்டைக்குள்ளே ஜலகண்டீஸ்வரரை தரிசிக்க தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே ஒரு அற்புதமான பழமையான 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட கல்யாண மண்டபம் ஒன்று அமைஞ்சிருக்கு. அந்த மண்டபத்தில் ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்கள்லையும் சுவாமிகளோட சிற்பங்களை அமைச்சிருக்காங்க. அந்த கல்யாண மண்டபத்தோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சிற்பம், பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. இன்றைக்கி நம்ம வீடியோவில் அதெல்லாம் பார்த்து ரசிக்க போகிறோம். வாங்க போகலாம்.
நாம் இப்போ கோட்டைக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு கிட்ட போயிட்டு இருக்கோம். இங்கே கோட்டைக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரே ஒரு வழி தான், சுற்றியுமே எங்கேயுமே வழிகள் கிடையாது. ஏன்னா இந்த கோட்டைக்கு அழகு சேர்க்கிறதே இந்த அகழி தான். இந்த அகழி சுற்றியும் தண்ணிகள் நிரம்பியிருக்கும். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாருமே உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லி பாதுகாப்புக்காக முதலைகளை இந்த தண்ணியில் விட்டு வச்சிருப்பாங்களாம். இன்னமும் இந்த கோட்டையை சுற்றி இந்த தண்ணி அழகாக நிரம்பியிருக்கு. வேலூருன்னு சொன்னாலே சும்மா கம்பீரமாக நிற்கிற இந்த கோட்டை தான். இந்த கோட்டை பார்த்தீங்கன்னா சுமார் 453 வருடம் பழமைமிக்க கோட்டை. நம்ம வெள்ளூர் கோட்டையோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1806 வேலூர் சிப்பாய் கழகம் வெள்ளையர்களை எதிர்த்து முதல் பாரத போர் இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க.
நாம் இப்போ கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு முன்னாடி ஒரு தங்க தேரை நிறுத்தியிருக்காங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. நாம் இப்போ ஜலகண்டேஸ்வரர் கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இங்கே இருக்கிற ராஜகோபுரம் 7 அடுக்கு கொண்டு 7 கலசங்கள் கொண்டு அமைந்துள்ளது. மிக அற்புதமாகவும் உயரமாகவும் அமைந்துள்ளது இந்த ராஜகோபுரம்.
இப்போ இந்த கண்ணு தெரியாதவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி தடவி தடவி வந்து இதை படித்து தெரிஞ்சுக்குவாங்க. தெரியுதா?
ராஜகோபுரம் உள்ள நுழைவுல பார்த்தீங்கன்னா வாசல் அமைஞ்சிருக்கு. இந்த வாசல் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் செதுக்கப்பட்டது. அழகான சிற்பங்களும் இதில் வடிவமைச்சிருக்காங்க.
ராதை வெண்ணெய் கடையிறதும் அது கிருஷ்ணர் வந்து துணி பிடிச்சி இசிக்கிற மாதிரியா?
ராஜகோபுரத்தோட வாசலோட கதவு பாருங்க, எவ்வளோ உயரமாக அமைஞ்சிருக்கு. மிகவும் அழகான அற்புதமான சிற்பங்களோடு அமைந்திருக்கிற ராஜகோபுரத்தை கடந்து உள்ள வந்த உடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோபுரம் அமைஞ்சிருக்கும். அந்த கோபுரத்துக்குள்ள நுழைஞ்ச பிறகுதான் நம்ம மூலவரை தரிசிக்க போனோம். இந்த ரெண்டு கோபுரத்துக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கல்யாண மண்டபம் ஒன்று அமைஞ்சிருக்கும். இதுவும் 16 நூற்றாண்டுல கட்டப்பட்ட கல்யாண மண்டபம். நாம் ஃபர்ஸ்ட்ல ரெண்டாவது கோபுரத்துக்குள்ள நுழைஞ்சி மூலவர் ஜலகண்டேஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து வெளி சுற்று பிரகாரத்தில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம என்ட்ரன்ஸ்குள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா முதன்மை கடவுளான விநாயகர் பெருமாள் அமர்ந்திருக்காரு. ரொம்ப அற்புதமான காட்சி.
நாம் மூலவர் சன்னதிக்குள்ளே வந்துட்டோம். மூலவர் Jalakanteeswarar சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் துவாரபாலகர்கள் கல் சிற்பமாக மிக உயரமாகவும் வடிவமைச்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்குள்ள ஃபோட்டோ வீடியோ அலோட் கிடையாது. அதனால் அவரை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பேசலாம். மூலவர் ஜலகண்டீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்துட்டோம். அவ்வளோ அற்புதமான காட்சி, சிவபெருமாளுடைய காட்சி. அவருடைய உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார், துர்க்கையம்மன், லிங்கோத்பவர், தட்சிணாமூர்த்தி, பிரம்மா அமைஞ்சிருக்காங்க. அதுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா உற்சவர் சிலைகளை அமைச்சிருக்காங்க. வள்ளி தெய்வயானையுடன் முருகர், பிள்ளையார், ஐயப்பன், சிவன், பார்வதி, நடராஜர், பெருமாள், லக்ஷ்மி, சரஸ்வதி நால்வரோட உற்சவர் சிலை, 63 நாயன்மார்கள் சிலைன்னு சொல்லி இங்கே அற்புதமான உற்சவ மூர்த்திகள் அமர்ந்திருக்காங்க. நாம் உள்ள மூலவரை தரிசனம் பண்ணிட்டு உள் சுற்று பிரகாரத்தை சுற்றி வந்துட்டு அடுத்தது இரண்டாவது பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சன்னதி, ஸ்ரீனிவாச பெருமாள் சன்னதி, வள்ளி தெய்வயானையுடன் முருகர் அமர்ந்திருக்காரு. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. அம்பாள் சன்னதி எதிர்த்தாப்புல 9 தீபங்கள் அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற தீபத்தில் எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி வேண்டிக்கிட்டா நினைச்சது நடக்கும்னு சொல்லி ஐதீகமாக சொல்கிறாங்க.
பெரிய தொட்டி, அபிஷேக தண்ணி வர்றதுக்கு. கணத்துக்குள்ள வேண்டிட்டு காசெல்லாம் போடுறாங்க. அந்த கட்டை ஓரமாக இருக்குது, அது மேலே காசு நிற்கணுமா, உள்ளே போகக்கூடாதான். அப்போ தான் நினச்சது நடக்கும். ம், ஆமாம், அந்த ஓரத்தில் காசு நிற்கணும்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கங்கா பாலாறு ஈஸ்வரர் அமர்ந்திருக்காரு. இங்கே இருக்கிற லிங்கத்து மேலே நம்ம வேண்டிக்கிட்டு தண்ணியால் அபிஷேகம் பண்ணினா நினைச்சது நடக்கும்னு சொல்லி இங்கே ஐதீகமாக இதையும் செய்கிறாங்க. ரொம்ப சக்தி வாய்ந்த சிவலிங்கம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பைரவர், சனி பகவான், 9 நவகிரகங்கள் அமைஞ்சிருக்காங்க.
ஸ்கூல் பசங்களாம் வராங்க.
கிழக்கு நோக்கி அமர்ந்து அருள்பாலிக்கும் Jalakanteeswarar சன்னதிக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கொடிமரமும் பலிபீடமும் நந்தியும் அமைந்திருக்கு. கொடிமரத்துக்கு அடுத்தது இருக்கிற பலிபீடத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சிவபெருமாளை வேண்டிக்கிட்டு இதில் ஒரு அகல் விளக்கை வச்சு கையை கொஞ்சம் அழுத்தமாக பிடிச்சா அது அகல் விளக்கு கைக்குள்ளே நகர்ந்தா அது நினைச்சது நடக்கும்னு சொல்லி ஐதீகமாக இங்கே நிறைய பேர் செய்வாங்க. ஆனால் நம்ம இப்போ உள்ளே போக முடியாது. ஏன்னா தங்கத்தால் ஆன கொடிமரம் உள்ளே இருக்கிறதால நந்தி கிட்ட யாருமே அலோட் பண்ணுறதில்ல. சுற்றியும் கேட்டுகள் அமைச்சிட்டு இருக்காங்க. நாம் இப்போ சுற்றி வந்தது இரண்டாவது பிரகாரம். இரண்டாவது பிரகாரம் முடிகிற என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா 63 நாயன்மார்கள் சிலையும் நால்வருடைய சிலையும் லக்ஷ்மி சரஸ்வதி அம்மனுடைய சிலையும் அமைச்சிருக்காங்க.
இதோ அப்பா கிட்ட சொன்னனே.
இப்போ நம்ம பார்க்கறது வெளியில் இருக்கிற மூன்றாவது சுற்று பிரகாரம். இங்கே இருக்கிற பிரகாரத்தில் ஒரு சிறிய குளம் ஒன்று அமைஞ்சிருக்கு. அதுக்கு எதிர்த்தாப்புல கல்யாண மண்டபம் அமைஞ்சிருக்கு. இதுதான் நான் வீடியோக்கு ஃபர்ஸ்ட்லேயே சொன்ன 16ஆம் நூற்றாண்டுல விஜயநகர பேரரசு காலத்தில் பொம்மி நாயக்கரால் கட்டப்பட்ட இங்கே இருக்கிற கல்யாண மண்டபத்தோட தூண்கள் மிகவும் துல்லியமான நுணுக்கமான சிற்பங்கள் அமைஞ்சிருக்கு. அவ்வளோ அற்புதமாகவும் அமைச்சிருக்காங்க. இங்கே இருக்கிற கல் சிற்பங்கள் ஒவ்வொரு தூண்கள்லையும் இறைவனுடைய சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாகவும் இருக்கு இங்கே இருக்கிற சிற்பங்கள். இங்கே இருக்கிற மிக அற்புதமான பிரம்மாண்டமாகவும் பிரமிக்க வைக்கும் கலை நையத்தோட செதுக்கிய இந்த சிற்பம் விஜயநகர பேரரசு காலத்தில் இருக்கிற சிற்பிகளோட கலை நையத்தோட அப்படியே விளையாடி இருக்காங்கன்னு தான் சொல்லணும். அவ்வளோ அற்புதமான டிசைனிங் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா இந்த குதிரையோட சைடில் இருக்கிற டிசைனை அவ்வளோ அருமையாகவும் நுணுக்கமாகவும் அமைக்கப்பட்டு இருக்கு. இங்கே இருக்கிற சிற்பங்களை பார்க்கும்போது பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்குது. அவ்வளோ அழகாகவும் அமைச்சிருக்காங்க.
இதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் விட்டுட்டு போன பொக்கிஷம். இதை கண்டிப்பாக நம்மளுடைய காலமும் நம்மளுக்கு வர அடுத்த காலுக்கும் இதை பாதுகாக்க வேண்டிய பொக்கிஷம் தான் சொல்லணும். அவ்வளோ அற்புதமான கல் சிற்பங்கள் காட்சி இது. நம்ம சேனலில் ஏற்கனவே வெள்ளூர் கோட்டையோட வீடியோவை பதிவிட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கோட்டையை சுற்றி எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அதில் வீடியோவை பதிவிட்டிருக்கோம். அதுக்கு பிறகு கண்காட்சி, கோட்டைக்குள்ளே இருக்கிற கண்காட்சியும் அந்த வீடியோவில் இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் ஜலகண்டேஸ்வரர் கோவிலை மட்டுமே பதிவிட்டிருக்கோம். இப்போ நம்ம பார்க்கறது தான் வெளி சுற்று பிரகாரமான மூன்றாவது பிரகாரம். இங்கே இருக்கிற வெளி பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றியும் இந்த மாதிரி தூண்களோடு மேடை மாதிரி அமைச்சிருக்காங்க.
வேலூர் கோட்டையில் அமைந்துள்ள சிவன் கோவில் Jalakandieswarar என கல்வெட்டில் குறிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவில் செவ்வக வடிவில் அமைந்துள்ளது. இங்க இருக்கிற சிவபெருமான் கிழக்கு திசை நோக்கி அமைந்திருக்காரு. இங்க இருக்கிற Jalakandieswarar கோவில் 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டது. விஜயநகர பேரரசு கீழ் சதாசிவராயனின் குறுநில மன்னராக விளங்கிய சின்னபொம்மி நாயக்கரால கட்டப்பட்டது இந்த கோட்டையும் இங்க இருக்கிற கோவிலும். இங்க இருக்கிற கோவில்ல பாத்தீங்கன்னா நடராஜ பெருமாள், ஸ்ரீனிவாச பெருமாள், பிள்ளையார், வள்ளி தேவயானையுடன் முருகர், அம்மன் சன்னதி அமைஞ்சிருக்கு. அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா மடப்பள்ளி, யாகசாலை, ஒரு சிறிய கல் தொட்டி அமைந்திருக்கு இங்க இருக்கிற கோவில்ல. இன்னைக்கு இந்த வீடியோவில் வேலூர் கோட்டைக்குள்ள அமைந்திருக்கிற Jalakandieswarar கோவில் சுமார் 453 வருடம் பழமைமிக்க 16ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட சிவன் கோவிலை தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.